என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லலாம். ரெண்டு நாளாக இங்கே தொடர்ந்து மழை gummidipoondi யில். நான் இன்னும் சென்னைக்கே போக முடியாத சூழ்நிலை. நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் தண்ணி கொஞ்சம் உள்ளேருந்து வந்திருக்கான், ஊற்று தண்ணி. எனவே வருகின்ற மூணாம் தேதி நாம் அந்த கார்த்திகை தீபம் அன்றைக்கி நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் மாற்றுத்திறனாளி நல உதவிகள் திட்டம் ஞாயிற்றுக்கிழமை தள்ளி வச்சுருக்கோம் சார். ஏன்னா அவங்களும் ஃபோன் பண்ணிட்டு, ஏன்னா அவங்களால வர முடியாது. எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் போது வண்டியில் வரவங்க, நடந்து வரவங்க, யார் துணையோடு வர்றது தான் முடியுமா? அவங்களே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாய்ராம் வேண்டாம், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மழை இல்லைன்னா நாங்கள் நேராக வந்து வாங்கிக்கிறோன்னு இருக்கிறாங்க. எனவே பக்தர்களுக்கு, நம்மளுடைய சாய் பக்தர்களுக்கு இந்த கனிவான வேண்டுகோளை சொல்ல, ஞாயிற்றுக்கிழமை இது நடக்கும். நான் அதுக்காட்டி சென்னையில் போயிடுவேன். அது இல்லாமல் மழை சேதம் நிறையா இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம நான் உதவிகளும் நம்ம நிறையா பண்ணலாம். எனவே ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை ஏற்றலாம் சாய்ராம். அதே போல் நம்மளுடைய மூணாம் தேதி இங்கே சிறப்பான பூஜைகள் நடக்கும் நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில். அன்றைக்கி பாபாவுக்கு விளக்கேற்றி ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம். ஆனால் இந்த மழை தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருக்கிறது. வியாழக்கிழமை பௌர்ணமி, வியாழக்கிழமை ரெண்டுமே ஒன்றா வர்றதுனால சிறப்பான பூஜைகள் நடக்கும். இந்த பூஜையில் நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். வாங்க, இன்றைக்கி ரொம்ப மிக முக்கிய சந்தோஷமான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். சந்தோஷமான என்னென்னா, பாபா எல்லா ரூபத்திலையும் நமக்கு காட்சி கொடுப்பார். இந்த ரூபம் அந்த ரூபம் இல்லை, எல்லா ரூபத்திலையும் காட்சி கொடுப்பார். அப்படி தொண்ணூத்தஞ்சு வயசுடைய ஒரு சாய் பக்தருக்கு, சாய் பக்தர் இல்லை, அவர் பண்டரிபுரம் நாதன், பண்டரியை வணங்குற விட்டல், அவருக்கு பாபா விட்டலாக காட்சி கொடுத்தார். நாம் அந்த அத்தியாயத்தை படிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை, மழையோட சவுண்டு தான் இன்னும் மழை பெஞ்சின்னு தான் இருக்குது. ரொம்ப மழை பெய்யுது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சவுண்டு பாருங்கள். நம்ம அதுக்காட்டியும் படிக்கலாம். எவ்வளோ இயற்கை இருந்தாலும் அப்பா எல்லாத்தையும் காப்பாற்றுவான்ற நம்பிக்கையோடு நாம் பயணம் செய்யலாம் சாய்ராம். அத்தியாயம் நாலு அத்தியாயம் நாலு நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் அந்த தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கிற அந்த பக்தருக்கு பாபா எப்படி விட்டலாக காட்சி கொடுத்தார். கவுளிபுவாவின் பிரகடனம். ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து வயதுடைய கவுளிபுவா என்னும் ஒரு பக்தர் பண்டரிபுரத்துக்கு வாரந்தோறும் சென்று வருடந்தோறும் சென்று வருவார். அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார். கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை இப்போ வரைக்கும் கார்த்திகை வரை நான்கு மாதங்கள் தங்கினார். இப்போ கார்த்திகை மாதம் இது வரைக்கும் தங்குவார். நான்கு மாதங்கள் தங்கினார். மூட்டைகளை சுமப்பதற்காக ஒரு கழுதையை தன்னுடன் ஒரு சீடனை துணையாக வைத்து கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் தனது பண்டரிபுர விஜயத்தை விஜயத்தை செய்துவிட்டு சீரடிக்குத்தான் மிகவும் அன்பு செலுத்திய சாய்பாபாவை பார்க்க வருவார். அவர் பாபாவை உற்று நோக்கி இவ்வாறாக கூறுவது வழக்கம்: இவரே ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளான பண்டரிநாத விட்டலின் அவதாரம் ஆவார். கவுலிபுவாவின் விட்டலின் மூத்த முதிய அடியவரின் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தவர். சாய்பாபா பண்டரிநாதராகவே என்பதை பிரகடனம் செய்தவர் இந்த கவுலிபுவா. கவுலிபுவா அவர் நம்மளாம் போனால் கோயிலுக்கு போனால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே ஓடி வந்துடுவோம்ல. அவர் அந்த தள்ளாத வயதிலும் விட்டலை போய் தரிசிப்பார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் தங்கி நாலு மாதங்கள் தங்கி அப்படி தந்தவர். விட்டலை ரொம்ப உழுந்து வணங்கக்கூடியவர், விட்டலை ஏற்றுக்கொண்டவர். அவர் ஷிரடிக்கு போவார். பாபாவை பார்த்தோன்னே பாபா கிட்ட அவருக்கு இருந்த அந்த மரியாதையே அதிகமாகிடும். ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காதவர் நமது சத்குரு. எனவே அவரை பார்த்து சொல்வார், அவர் இவர் வந்து பாபா இல்லை, பண்டரிநாதர் விட்டல், பண்டரிநாதரின் விட்டலாக காட்சி கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் இவரை, இவர் தான் எனக்கு விட்டல், மனித உருவில் வந்த விட்டல் பண்டரிநாதன் அப்படின்னு சொல்லி பாபாவுக்கு வணங்கி ஒவ்வொரு வருடம் வந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போனவர் நமது சத்குருவை தரிசனம் பண்ணவர். தொண்ணூத்தஞ்சு வயது விட்டலுடைய பக்தர், தீவிரமான பக்தர். பாபா அவருக்கு விட்டலாகவே காட்சி கொடுத்தார். நாம் என்ன தெய்வமாக நினைக்கிறோமோ அந்த உருவத்தில் காட்சி கொடுக்கக்கூடியவர் நமது சத்குரு. அதை மட்டும் அவர் பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்க சாய்ராம். கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்களை துடைத்து நம்மளை சுத்தப்படுத்தி மனசில் சாந்தத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து நல்வழிப்படுத்தக்கூடிய சத்குரு நமக்கு கிடைச்சிருக்கிறார். எனவே நாம் அவர் பாதத்தில் சரணாகதி அடைவோம். நாம் அனைவரும் பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம்மளுடைய இந்த நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் நடக்கிற அன்னதானத்துக்கும் சரி, சென்னையில் நடக்கிற பிரார்த்தனை அன்னதானத்துக்கும் ஏதாவது உதவி செய்யணும்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அதோட ரொம்ப முக்கியமான உதவி, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மூணாம் தேதி நடக்க இருந்த அந்த ப்ரோக்ராம் ஞாயிற்றுக்கிழமை தள்ளி வச்சிருக்கிறோம் மழையால். அந்த ப்ரோக்ராமுக்கு முடிஞ்ச உதவி இப்போ செய்யுங்க, ரொம்ப நல்லது சாய்ராம். ஓம் சாய்ராம்.